ஒரு மனுஷனாவது நான் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துருக்கேன்னு யாராவது சொல்கிறானான்னு பார்த்தா ஒருத்தரும் கிடையாது. ஒரு ஞானி ஒருத்தன் தான் அவன் பாட்டுக்கு தியானம் பண்ணுற மாதிரி ஒரு பாவனையில் உட்காந்துருப்பானே தவிர பாக்கி எல்லோரும் எப்படி இருப்பான்னா, மனுஷனாக சன்னியாசம் வாங்கிட்டாலும் சரி, கர்மயோகத்தில் இருந்தாலும் சரி, நிவர்த்தி மார்க்கத்துக்கு போய் தியானம் கனம் பண்ணுறேன்னு சொன்னாலும் சரி, ஒரு நிமிஷம் கூட ஒத்தனாலையும் மனசால் கூட நினைக்காம எந்த காரியம் நினைக்காமல் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அந்த மனோபலத்தை அழகாக சொல்கிறாருங்க. உடம்பால் செய்யாமல் இருந்தால் சோம்பேறித்தனமாக உட்காந்துருக்கலாம், ஆனால் மனசால் செய்யாமல் இருக்கேன்னு சொன்னால் அவன் பெரிய ஆள். அவன் அப்படி யாராவது இருக்கானா? யாரும் மனசால் செய்யாத இருக்க ஆள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப குறைச்சலாக தான் இருக்குது. என்ன சில இடத்துல ஞானிகளாக இருக்கவா கூட அது செய்யணும் இது செய்யணும் இது செய்யணும்னு மனசாலையாக பிளான் போடுவா. அவளும் ஞானத்தை அடைஞ்சாச்சு, துவைத்தங்கள்லாம் அசத்தியம் தெரியும், இருந்தாலும் கூட அவளுக்கு உலக காரியத்துக்காக மற்றவாளுக்காக செய்கிற மாதிரி அவளும் சாப்பிட்றா, அவளும் தூங்குறா, அவளும் உட்காந்துக்கிறா, எல்லாம் பண்ணுறா நம்ம மாதிரியே. ஆகையினால அவளுக்கு கூட மனசாக ஏதாவது ஒரு காரியம் இருந்தால் இருக்கும். காரியம் இல்லாத எந்த ஒரு பிராணி, எந்த ஒரு மனிதனும், எந்த ஒரு ஞானியும் கூட இருக்க முடியாது. ஏதாவது ஒரு நிமிஷமாவது இருந்துகிட்டே இருக்கும்.